உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார், உலகத்தின் முதல் மொழி சமஸ்கிருதம், மூத்த மொழி தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டும்தான் இந்தியாவிலே ஆட்சி மொழிகளாக இருக்க முடியும் என்று கூறினார். அமித்ஷா அவர்களே, நீங்கள் சொல்லுகிற சமஸ்கிருதம் செத்துப்போன மொழி, டெட் லாங்குவேஜ். 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் 24,387 பேருக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும். இதை எதிர்த்து களமாடுவதற்கு 1968 மார்ச் திங்கள் 6ஆம் நாள் ஆட்சிக்கு வந்த ஒரு வருட காலம் சரியாக கழிந்த பின்னர் சட்டமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் தான் இருமொழி கொள்கை. இங்கே இந்தி வேண்டாம், தமிழும் ஆங்கிலமும் தான் என்றவர் முழங்கிய முழக்கம் இன்று கல்கத்தாவிலே, மேற்கு வங்கத்திலே ஒலிக்கிறது, மராட்டியத்திலே ஒலிக்கிறது. ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் இந்திக்கு முழுக்கு போட்டுவிட்டு இங்கே ஆங்கிலமும் மராட்டியமும் தான் என்று பிரகடனம் செய்து விட்டார்கள்.
செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் durai vaiko MP அழைக்கிறார்கள்.